கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை இல்லை, அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு டைப்பு. உடம்புக்கு சுற்றி எலும்புனால அந்த கோடெல்லாம் போட்டால் சாக் பீஸ்லாம் போடுறான்ல, அது வந்து எலும்புலேருந்து வர அதிர்வுனால வருது. சில பேருக்கு காட்சி பிழை இருக்கும். சில காட்சியெல்லாம் பார்த்தா மயக்கம் வந்துடும். ரெட் கலர் பார்த்தா சில பேருக்கு மயக்கம் வரும். மாடு கூட பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கொடை வச்சு பழகிடுவானுங்க, பத்தி அடிச்சு குத்திடுவானுங்களா, கொடை பிரிச்ச உடனே வேகமாக ஓட ஆரம்பிக்கும். இந்த ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா செவப்படவை கட்டின்னு ஓடுற மாதிரிலாம் ஒரு படம் வச்சு நிற்பாங்க. இந்த மாதிரி சத்தம், க பார்வை, சில பேருக்கு ஸ்மெல்லு அலர்ஜி, சில பேர் வாச சுவை அலர்ஜி. சில சுவை சாப்பிட்டாங்கன்னா பிடிக்காது. உதாரணத்துக்கு எனக்கு புளி கொஞ்சம் மீறிச்சுனாக்கா சாப்பிட மாட்டேன். ஆனால் புளிப்பே பிடிக்காதுன்னா புளியில் இருக்கிற புளிப்பு தான் எனக்கு பிடிக்கல, லெமன் புளிப்பு எனக்கு பிடிக்குது. ஸோ சில பொருள்லேருந்து வர சுவை நமக்கு பிடிக்காமல் இருக்கும். அதனால் நாக்கில், மூக்கில், காதில், கண்ணில், ஸ்கின்னில் பலவிதமான அலர்ஜிங்க இருக்குது. அலர்ஜி ஒரு குறிப்பிட்டதெல்லாம் சொல்ல முடியாது. நான் அலர்ஜி இல்லாமல் ஆகணும்னா என் மனநிலையை சரியாக்கணும். சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் தான் அது, மனநிலை தான் அது காரணம். ஸோ மனநிலைக்கு காரணம்னா நான் அதை செஞ்சு செஞ்சு சரியாக்கிடலாம். பெரும்பகுதி அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைன்னு விட்டுறாங்க. இந்த ஒத்த தள்ளி வள்ளி வந்தால் ஒரு வேண்டுதல் செஞ்சுப்பாங்க. காயில் ஒன்று, கறியில் ஒன்று, பழத்தில் ஒன்று, பூவில் ஒன்றுன்னு விட்டுருவாங்க. அது வந்து ஒரு ஐடியா. அந்த காலத்தில் பழைய பழைய பெரியவங்களாம், எங்கள் தாத்தாலாம் வந்து பொடலங்காய் சாப்பிட மாட்டாராம். கேட்டாக்கா சிவனுடைய சடைன்னு வரான். இந்த மாதிரிலாம் சும்மா நான் சொல்லிக்கிறதெல்லாம் உண்டு. அது புடலங்காய் சிவனோட சடையாக வர முடியும்? அதெல்லாம் சும்மா பேச்சு. அவ்வளோ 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 இவ்வளோ இருந்ததுன்னா சடை. சரி, ஆளாளுக்கு ஒரு கதை வச்சு நிற்பாங்க. அதனால் நீங்கள் வரது போகிறது சில பேருக்கெல்லாம் பேசுவாங்க. பக்கத்தில் தோல் மேலேயே உட்காந்துன்னு ஒருத்தர் பேசினே இருப்பாங்க. இது பண்ண, அதை பண்ண, இது எப்படி பேசிங்கிறான் பாரு, இதெல்லாம் கேட்டுனுக்கிறேன் நல்லா. ஒரு சிலருங்கிறான் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்து குடி சாத்தனை உட்கார வச்சு நிற்பான். ஆமாம், இந்த அந்த மாதிரிலாம் ஆளுங்க இருக்கிறாங்க. தமாசை இல்லைங்க, சீரியஸாக சொல்கிறேன். அதுக்கு ட்ரைனிங்லாம் இருக்குது. கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து காசு கொடுத்தீங்கன்னா ஒரு குடி சாத்தான் கொடுப்பாங்க. அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா நீங்கள் யாருன்னா பார்த்த உடனே குடி சாத்தானை கேட்பீங்க, இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா அது அது சொல்கிற மாதிரி இருக்கும். உள்ள குஸ் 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 நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு ரெண்டு புருஷன் அப்படின்னுவீங்க. அவன் வந்து கோவமே பட மாட்டா. எப்படி கண்டுபிடிச்சிட்டிங்கன்னுவா. எந்த பொம்பளைக்கும் ரெண்டு புருஷன் இருப்பான். ஏன்னா வயசுக்கு வந்த உடனே ஒருத்தன் நினச்சிருப்பாங்களா, கல்யாணம் ஆகி போன புருஷன் அப்படி ரெண்டு புருஷன் நீங்கள் கேட்ட உடனே அவங்க சாக்காயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் குடி சாத்தா வச்சுக்கிறீங்கல்ல, அதனால கம்முன்னு இருப்பாங்க. குடி சாத்தாலாம் காரணம் கிடையாது. மனசு அப்படி தானே இருக்குது. வாழ்ந்து வாழ்ந்து வர காலத்தில் யாரையோ ஒருத்தர் நீங்கள் நேசிச்சிருவீங்க தானே, கணவனை தாண்டி பார்த்துருவாங்க தானே. ரெண்டு புருஷனும் நீங்கள் தாலி கட்டின புருஷன் கிடையாதுமா, ரகசியமாக வச்சுக்கிறீங்கன்னுவான். அது சமாளிக்கிறது. ஆ அவங்களும் கோவப்பட மாட்டாங்க. யாருன்னா இருந்தால் தான் கோவப்படுவாங்க, பயப்படாதீங்க. அதனால தான் தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சுன்னு பேசுவான்.
இப்போ மந்திரவாதிலாம் ஏன் தனியாக கூப்பிட்டு பேசுறான்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி எதை வேணா பேசலாம். புரியுதுங்களா? இப்போ நாலு பேர் இருக்கும்போது கேட்டான்னு வச்சிங்களேன், இப்போ இங்கே கூப்பிட்டு உனக்கு நாலு பொண்டாட்டுறான்னா கோவம் வந்துடும். ஏன் எனக்கே தெரியும் ரெண்டாவது முன்னாடி வச்சுக்கிறதெல்லாம் அவனுக்கு. ஆனா என்ன சொல்லுவான்? புரியுதா எப்படிங்கிறேன்? சத்தம் கேக்குது, காது கேக்குது, மட்டை கேக்குது. புரியுதா என்ன சொல்றேன்னு? சில சாமியார் கிட்ட போனா அப்படியே பர்ஃபெக்டா சொல்லுவாங்க. நீங்க ரோட்ல இருந்து போன உடனே உங்க வாசல், உங்க வீட்டோட வாசலுக்கு இருக்குதுங்க. நீங்க ரோட்ல இருந்து போ பக்கத்துலயே வாசலை வச்சுட்டுக்கிறீங்கன்னுவான். வாசலை எங்க வைப்பீங்க? உங்க மூளையை வேலை செய்யாது. புரியுதா என்ன சொல்றது? நீங்க சீமந்த புத்திரரான்னு கேட்பான், உங்களுக்கு தெரியாது அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. முதல் பையனா அப்படி நீங்களே சொன்னோடனே அம்மா கொஞ்ச நேரம் பார்த்து அவனே சொல்லுவான், நீங்க உங்க குடும்பத்துல ஃபர்ஸ்ட் போந்தீங்கன்னு. அவன் தான் புதுசு புதுசா சொன்ன மாதிரி நீங்க நினைச்சுப்பீங்க. அவன் முதல்ல வந்தவொடனே கேட்டு த தகவலாம் மனப்பாடம் பண்ணி வச்சுன்னு இருப்பான். நீங்க முதல் சொன்னதை முப்பதாவது வாட்டி சொல்லும்போது நீங்க மறந்துட்டு இருப்பீங்க. புரியுதா? அது மாதிரி ஆளை கேட்க சத்தத்துல கேட்கறது, கண்ணில் பார்க்கறது, இந்த மாதிரி தமாசு தமாசா இருக்குது. புரிஞ்சிச்சா? இப்போ குடி சாத்தம் வேணுமா வேணாமா உங்களுக்கு? நம்மளே கூட இந்த ட்ரைனிங்லாம் வச்சு குடி சாத்தம் வித்துலாம். ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்து அவன் ஒரு நாலு நல்லா நாற்பது நாள் ட்ரைனிங் கொடுத்து இந்த குடி சாத்தம் புடியெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரிலாம் பேசுங்கன்னா என்ன பண்ணலாம்? பெல்ல இப்படி ஆட்டிக்கிறாங்க அக்கல்ல வச்சுன்னு, நாக்கு எல்லாமே பெல்ல வச்சுக்குது. தாடி இப்படி தடவுனாரு ஒருத்தர், அப்புறமா இப்படி தடவுனாரு, இப்படினாரு பூ கொட்டுது அப்படியே. தாடி தடவி எப்படி பூ கொட்டான்? அது வரைக்கும் கையை முன்னாடி வச்சிருந்தாரு உள்ள. அந்த மாதிரி எல்லாம் விற்கிது. ம் ஆ இந்த மாதிரிலாம் பார்த்து மிரண்டாதீங்க. அண்ணா டப்பாலாம் செஞ்சு வச்சுட்டு கத்தி உள்ள விட்டு வெட்டுருவான் பார்த்துக்கிறீங்களா? தனியாக காலை ஆடும், திரும்ப கையாடும். அங்கே ஒரு பொம்பளை இங்கே ஒரு பொம்பளை இருப்பாங்க, ஒரே ட்ரெஸ் போட்டுன்னு. புரிஞ்சிச்சா? காலை யாருன்னா கவனிச்சிங்களா என்ன? சைஸ் எல்லாம் பார்த்தீங்களா என்ன? என்ன செருப்பு போட்டிருந்தாலும் பார்த்தீங்களா என்ன? கூப்பிட்டு போய் கேமரா மேன் எடுத்து போய் கிட்ட எடுத்து போய் காட்ட சொல்லுங்களா பார்க்கலாம். முடியவே முடியாது. நம்மளால் ஒருத்தருக்கு டவுல் எடுத்து எடுத்து போட்டு போட்டு டவுல் எடுத்து எடுத்து போட்டுன்னு போயிரு. ஆல்மா ஒரு டக்குன்னு ஒரு டவுல் எடுப்பார் அப்படின்னு வராது. டவுலில் இருக்கும் லிங்கம், வாயிலேருந்து எடுத்த மாதிரி காமிச்சுன்னு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒரு டவுலில் உள்ளே போவோம், இன்னொரு டவுலில் வெளியே வரும். வாயிலிருந்து லிங்கம் எடுக்க முடியும்? ஒத்துனுங்கிறான் என்ன செய்யத்த? இந்த மாதிரி இந்த மாதிரி ஊரை ஊரை சுற்றி என்ன பண்ணுகிறானுங்க? வாயில நீங்க தான் வச்சுக்க முடியும், வாயிலேருந்து எடுக்க முடியாது. அது மட்டும் முதல்ல. அது ரொம்ப நான் ரொம்ப கண்ணியமானவன். எனக்கு என்ன பண்ணலாம்? லிங்கத்தை வாயில வைக்கலாம், எடுக்க முடியாது. ம் போனா வச்ச வச்ச லிங்கத்தை ஒன்றா வெளியே எடுக்க. யாரையும் திட்டுற மாதிரி இருக்குதா? யாரையும் நான் திட்டவே இல்லை. யாருன்னா திட்டினேன்னு நினைச்சேன், நீங்க தான் தப்பு. எனக்கு நான் என்ன சொன்னேன்? யார் பேர் என்ன சொன்னேன்? உங்களுக்கு தெரியும்னா நானா பண்ண முடியும்? உங்களுக்கு பிரச்சனை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.